இந்தியா கூட்டணிக்கு விஜயை அழைப்பது அவர் மீது இருக்கும் நம்பிக்கையிலானா அல்லது கூட்டணி மீது இருக்கும் அவ நம்பிக்கையிலானா என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் கருத்துக்கு பதிலடி தரும் வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் எக்ஸ் தளத்தில் கருத்து பதிவிட்டார். அதில், காங்கிரஸ் மாநில தலைவர் திமுக கூட்டணியால் மட்டும் வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை ஒப்புக்கொள்ளுகிறாரா? விஜயை அழைப்பது அவர் மீதான நம்பிக்கையிலா அல்லது கூட்டணி மீதான அவநம்பிக்கையிலா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கூறினாலும் இந்தியா கூட்டணி வலிமையாக உள்ளதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எதை எதையோ சொல்லி பார்க்குறாங்க, பேசி பார்க்குறாங்க. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட், சிபிஐ எல்லாருமே வலிமையா உறுதியா எங்க கூட்டணியில இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள்லாம் இதை யாரும் அசைத்து பார்க்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.